உங்க பேரு தம்பி?
அன்பரசன். ஆரோக்கிய அன்பரசன்.
அன்பரசன்.
ஆரோக்கிய அன்பரசன்.
சரி, உங்க வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்க?
அம்மா, அக்கா, அப்பா, நான்.
என்ன வேலை செய்றீங்க?
டிரைவராக தான் வேலை பார்த்துருக்கேன்.
எங்கப்பா?
இங்கே சென்னையில்.
எங்க சென்னையில?
சென்னையில் சோழிங்கநல்லூரில்.
எவ்வளவு வருஷம் ஆச்சு சென்னைக்கு வந்து?
இப்போது நான் 2 வருஷம் ஆச்சு மேம்.
2 வருஷம் ஆச்சு. என்னப்பா பிரச்சனை?
ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம். ஜனவரி 1 இந்த பொண்ணு வந்து என்ன சொல்லியிருக்கு, ஜெயங்கொண்டம் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இது மாதிரி நான் நிச்சயம் பண்ண போகிறேன், கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அந்த போலீஸோட வந்து நான் என் வீட்டுக்கு வரல, நான் நிச்சயம் பண்ண போகிற பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு
அவங்க வீட்டுக்கு தான் மேடம் போனது.
இருமா இருமா இருமா.
அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு இது மாதிரி நான் கட்டிக்க போகிற பொண்ணு, அது இவங்களுக்கு தெரியும்.
யாருப்பா அந்த பொண்ணு? இந்த பொண்ணு? இந்த பொண்ணு யார்?
இந்த பொண்ணு எங்கள் ஊர் பொண்ணு தான்.
உங்களுக்கு நீங்க அவளை பார்த்ததே இல்லை.
இல்லை பார்த்துருக்கேன், ஊர்லேயும் பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன்.
எங்க பார்த்திருக்கீங்க தம்பி?
அதுக்கே தெரியும். நான் அவங்க அக்காவுக்கும் ஃபோன் பண்ணியிருக்கேன், இதுக்கும் ஃபோன் பண்ணியிருக்கேன். அவங்களும் பண்ணுவாங்க, அவங்களும் 2 பேருமே பண்ணுவாங்க,
ஆனா எனக்கு புள்ள கொடுத்ததும் தெரியாது.
புள்ள கொடுத்தது தெரியாது.
தெரியும்.
இருமா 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 இருமா. அவர் சொல்லட்டுமேம்மா, அவர் தரப்ப சொல்லட்டும். நீங்க சொல்லிட்டீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
எப்படி மேடம்?
சொல்லுங்க தம்பி.
அதான் அது மாதிரி பண்ணி தெரியும், அவ்வளோதான்.
சும்மா ஜஸ்ட் தெரியும், அவ்வளவுதான்.
இல்லை ஃபோனும் பண்ணுவாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து புழல் ஜெயிலில் இருந்தார். அப்போ வந்து அவங்களுக்கு நான் தான் ஹெல்ப் பண்ணேன். அவங்க
ஏன் ஜெயில இருந்தாருமா?
இல்லைங்க மேடம், அவன் போய் சொல்றான்.
இல்லை உண்மையாக தான்,
ஆதாரம் என்ன?
எதுக்காக ஜெயிலுக்கு போனாரு?
ஏதோ பக்கத்தில் ஏதோ திருடிட்டாரா இல்லை ஏதோ இதான் ஃபோன் பண்ணி
உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதானே
சொல்லி இது மாதிரி
இவங்க எதுக்கு உங்களுக்கு? இருமா பிளீஸ்.
நான் ஃபோன்லாம் பண்ண கிடையாது மேடம்.
இவங்க எதுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணும்?
ஊரில் இருக்கிறதுனால இவங்க வீட்டில் போயிட்டு அந்த டிவி இவங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னால அந்த டிவியில் அப்போல்லாம் வந்துச்சு. அப்போ வந்து அதை இது பண்ணி தர்றது, இல்லை செல்ஃபோனில் ஏதாவது ரிப்பேர்னா என்கிட்ட தருவாங்க.
யாரு?
இவங்களுக்கு எங்கள் ஊர், நான் 2 பேருமே ஒரே தெரு தான், பக்கத்து பக்கத்து வீடு, அப்படி முன்னாடி பின்னாடி.
எந்த ஊர்ல? ஓ, அப்ப செல்போன் எல்லாம் நீங்க ரிப்பேர்.
அதனால் நான் தான் ரெடி பண்ணி தருவேன் மேம்.
ஏன்பா நீங்க டெக்னீஷியனா?
டெக்னீஷியன் இல்லை, கொஞ்சம் அதில் தெரியும் அப்படிங்கிறதுனால அப்படி.
ஓ, ஓகே.
அதனால் வாட்ஸ்அப்லாம் இப்போ வரலன்னா அப்படியே உடனே ஓப்பன் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் நான் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ அதனால் அப்படியே
அப்ப ஊர்ல எல்லா கேர்ள்ஸ்க்கும் இப்படி எல்லாம் பண்ணி கொடுப்பீங்களா?
எல்லா கேர்ள்ஸுக்கும் இவங்க என் நம்பர் மட்டும் வச்சுருக்கல, ஊரில் எல்லாரும் பசங்க நம்பரும் இவங்களும் வச்சுருப்பாங்க.
அப்புறம் இவங்களுக்கு மட்டும் பண்றீங்க?
அவங்களே கேளுங்க, நான் இல்லைன்னு சொல்லுவேன்.
சரி, அவங்க வச்சுக்கிறது விடுங்க, நீங்க ஏன் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றீங்க?
ஹெல்ப் பண்ணுறதுன்னா நல்ல விஷயம் தான்,
நல்ல விஷயம் தானே. சரி, ஓகே, ஃபைன். சரி, அந்த பொண்ணை தெரியும் விடுங்க, இந்த பொண்ணை தெரியவே தெரியாது உங்களுக்கு.
தெரியும் மேடம்.
எப்படி தெரியும் தம்பி?
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி சென்னையில் வந்து எங்கள் பாப்பா வேலை பார்க்குது, நீ என்ன பண்ணுற, பணம் அவங்க வேலை செஞ்ச இடத்துலேருந்து வாங்கி தருவாங்க, அதை வந்து சைதாப்பேட்டைக்கு வரும், ஹாஸ்டலுக்கு வரும், அங்கே வந்து நீ வாங்கி கொடு.
போய் மேடம்.
சைதாப்பேட்டையில் வந்துட்டு நான் பணம் வாங்கி, சைதாப்பேட்டையில் வந்துட்டு நான் பணம் வாங்கி வள்ளுவர் கோட்டத்தில்,
உனக்கு கொடுத்தனா எங்க வீட்டுக்கு அனுப்புறதுக்கு கொடுத்தனா?
அதான் வீட்டுக்கு தான் சொல்கிறேன், வீட்டுக்கு அனுப்புறது
உனக்கு செலவுக்கு, உன் சாப்பாட்டு செலவுக்கு கொடுத்தனா எங்க வீட்டுக்கு அனுப்புறதுக்கு கொடுத்தனா?
ஏன் செலவுக்கு நீ ஏன் தர?
உனக்கு நீ பசிக்குதுத, எனக்கு கொஞ்சம் காசு இல்லை, நீ சாப்பாட்டுக்கு எனக்கு உனக்கு
எப்படிலாம் வாங்கி சாப்பிட்டுருப்பா அவள்கிட்ட. அவ சம்பாரிச்சதை வீட்டு வேலை
இருங்க இருங்க.
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு,
செஞ்சு தானே உனக்கு கொடுத்தா.
ஆமா ப்ளீஸ் ப்ளீஸ் இருங்க, அவங்க பேசட்டும்.
தேவையில்லாமலாம் பேசிட்டு இருக்காத.
அவரை பேச விடுங்கம்மா. நீங்க உங்க பக்கம் மட்டும் சொன்னா எப்படி?
அப்பனவன் எல்லாமே பொய் சொல்லிட்டு இருக்கான் மேடம் அவன்.
நீங்க பேசுறத நான் கேட்டேன்ல, இப்ப அவர் பேசட்டும். சொல்லுங்க தம்பி.
இது மாதிரி பணம் கொடுக்கும், ஒரு 8,000 இல்லை 10,000 அது மாதிரி தரும். என்னப்பா சொல்லணும்னா, ஆனால் ஒரு டைம் நான் எடுத்திருக்கேன், ஒரு 2,000 ஒரு 2,000 எடுத்திருக்கேன் மேடம். எடுத்ததுனால அப்புறம் அவன் தம்பி ஊருக்கு வந்தான், நான் அங்கே கொடுத்துட்டேன். நான் உங்கள் அக்கா கொடுத்த பணத்தை எடுத்திருக்கேன்டா வாங்கிக்கடான்னு நானும் கொடுத்துட்டேன். 2,000 3,000 நினைக்கிறேன் கொடுத்துட்டேன். இது மாதிரி என் தங்கச்சி வந்து பேங்க்கு போய் பணம் போட்டு விடு அப்படின்னு சொல்ல சொல்ல நான் அந்த ஹெல்ப்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன். அது மாதிரி பழக்கம் தான் எங்களுக்கு.
சரி, அப்புறம் ஏன் உங்க மேல பழிய போடணும்?
என் மேலே பழி போடணுன்னா மேடம், இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து எப்படின்னா இவங்களுக்கு வந்து பிப்ரவரியில் நிச்சயதார்த்தம் ஆணுச்சா ஆகலையா உண்மையை மட்டும் சொல்லுங்கள்.
சரி, அவங்கள்ட்ட பேசவே பேசாதீங்க.
சரி, நிச்சயம் ஆணுச்சு மேடம்.
அவங்களுக்கு உங்களுக்கு கனெக்ஷனே இல்லைல்ல, அப்புறம் ஏன் அவங்கள்ட்ட பேசுறீங்க?
சரி, ஓகே ஓகே, இல்லை ஓகே மேடம்.
என்கிட்ட பேசுங்க. ம்
பிப்ரவரியில் ஏதோ நிச்சயம் ஆச்சு இவனுக்கும் இவங்க சொந்த அத்தை பையனுக்கும் நிச்சயம் ஆணுச்சு.
ம்.
நிச்சயம் ஆனதுக்கப்புறம் எப்போ கல்யாணம்? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்.